அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்து அங்குள்ள விஷயங்களை சீர்திருத்துவதை பற்றி வரலாற்று தொடராக பார்த்து கொண்டிருக்கிறோம். முஹாஜிர்கள் இன்னும் அன்சாரிகளுக்கு மத்தியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்து முதல் முதலாக செய்த மிகப்பெரிய ஒரு விஷயம் முஹாஜிர்கள் இன்னும் அன்சாரிகளுக்கு மத்தியிலே சகோதரத்துவத்தை ஏற்படுத்தியது. முஹாஜிர்கள் யார்? மக்காவை விட்டு தன்னுடைய தீனை காப்பதற்காக சொத்து, செல்வம், குடும்பம் எல்லாம் அனைத்தையும் தியாகம் செய்து மதீனாவிற்கு வந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள். அன்சாரிகள் என்பவர்கள் இவர்களுக்கு உதவி செய்வதற்காக உள்ள மதினாவாசிகள். மக்காவை துறந்து மதினா சென்ற முஸ்லிம்களுக்கு முஹாஜிர் என்றும், இவர்களுக்கு ஆதரவளித்த மதினத்து முஸ்லிம்களுக்கு அன்சாரி என்றும் கூறப்படும். அன்சாரி என்று அரபி பதத்துக்கு உதவியாளர் என்று அர்த்தம். அங்கிருந்து வரக்கூடிய முஹாஜிர்களுக்கு இவங்க உதவி செஞ்சதன் காரணமாக ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கு அவங்களுக்கு அந்த பேர். மக்கத்து முஸ்லிம்கள் குஃபார் மற்றும் மக்கத்து முஸ்லிம்கள் குஃபார் மற்றும் முஸ்லிக்குகளால் இன்னலுக்கு ஆளாகி தமது சொத்து, சுகம், உறவினர், பிறந்த நாடு அனைத்தையும் துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அவ்வேளை அன்னலார் முஸ்லிம்களின் மன ஆறுதலுக்காக இரு சாராரிடம் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். அதன் பிறகு அவர் ஒருவருக்கொருவர் கட்டிய ஒருவருக்கொருவர் அன்பு காட்டிக் கொண்டார்கள். விட்டு கொடுத்தல், இரக்கம், தியாக மனப்பான்மை ஆகியவை இன்று வரை இவ்வுலகில் வேறு எவரிடமும் இருந்ததில்லை. தமது நிலம், தோட்டம், வீடு ஆகியவற்றில் முஹாஜிர்களை கூட்டாளிகளாக அன்சாரிகள் ஆக்கிக் கொண்டனர். முஹாஜிர்களும் வெறுமனையே இருந்திடாமல் அன்சாரிகளின் அனைத்து வேலைகளிலும் ஒத்தாசையாக இருந்தார்கள். மேலும் அன்சாரிகள் தனது மேலும் தனது உணவுக்கான ஏற்பாட்டுக்காக சுயமாக வியாபாரம் செய்தார்கள் முஹாஜிர்கள். இவர்கள் ஏற்படுத்திய உறவு பந்தம், குலக்கோத்திரம், பரம்பரை, நிற பாகுபாடு, நாடு, கலாச்சாரம் என்ற அனைத்து வேற்றுமைகளையும் வேறறுத்து ஐக்கிய சமுதாய ஒற்றுமை எனும் இஸ்லாமிய வரலாற்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலே உருவாக்கி கொண்டிருந்தார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல், பறவைகளின் வளர்ப்பு.
வௌவால் இனத்தை தவிர மற்ற எல்லா பறவைகளும் முட்டையிடு முட்டையிடுவனவாகும். அவை முட்டையின் மீதமர்ந்து சூடேற்றி கொஞ்ச நாட்களுக்கு பிறகு முட்டையிலிருந்து குஞ்சு பொரிக்க செய்கின்றன. இந்த இளம் குஞ்சுகளின் உணவாக அல்லாஹ் படைத்துள்ள புழு பூச்சிகளை தாய் பறவை கொண்டு வந்து ஊட்டுகிறது. இக்குஞ்சுகள் இறகு முளைத்ததும் மிக எளிதாக பறந்திட தாமே கற்றுக் கொள்கிறது கொள்கின்றன. முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இறகு முளைத்து பிற பறந்து செல்லும் முறையை கற்பிப்பது யார்? சந்தேகமின்றி அல்லாஹ்வின் ஆற்றல் தானே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நல்லதை ஏவி தீயதை தடுத்தல். எவனுடைய கட்டுப்பாட்டில் என் உயிர் வசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் நல்லதை ஏவி தீயதை தடுப்பது மிக மிக அவசியமாகும். இல்லை என்றால் பாவிகளுடன் சேர்ந்து உங்கள் மீதும் தனது வேதனையை அல்லாஹ் வெகு விரைவில் அனுப்பிவிடுவான். அச்சமயம் நீங்கள் துஆ செய்தாலும் அது ஏற்க ஏற்க ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ருக்குவில் கைகளை முழங்காலில் வைப்பது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்யும் போது தமது கைகளை முழங்காலின் மூட்டின் மீது வைப்பார்கள். விழாவில் கைப்படாதவாறு முழங்கையை சற்று விலக்கியே வைத்திருப்பார்கள். இது ருக்குவினுடைய முறையாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பெண்களுக்கான சில அமல்கள். ஒரு பெண் ஐவேளை தொழுது தனது மானத்தை பாதுகாத்து தன் கணவருக்கு கட்டுப்பட்டு நடப்பாளானால் சோனத்தில் தான் சோனத்தில் தான் விரும்பிய வாசலில் நுழைந்திடலாம் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பெண் ஐவேளை தொழுது தனது மானத்தை பாதுகாத்து தன் கணவருக்கு கட்டுப்பட்டு நடப்பாளானால் சோனத்தில் அவர் விரும்பிய எந்த வாசலிலும் நுழைந்து விடலாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. நீதி செலுத்தாமையின் தண்டனை. தனது உம்மத்தில் உள்ள ஒரு சிறிய அல்லது பெரிய ஜமாத்துக்கு பொறுப்பாளராக இருப்பவர் அந்த மக்களிடையே நீதி செலுத்தவில்லையானால் அவரை அல்லாஹ் தஆலா நரகத்தில் தலை குப்புற தள்ளி விடுவான் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. இவ்வுலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலையாகும். இவ்வுலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலையாகும். இவ்வுலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலையாகும். காஃபிர்களுக்கோ இதுதான் சொர்க்கமா சொர்க்க சொர்க்கமாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: சரீஅத்தின் சட்டப்படி செயல்படுவது, மனோ இச்சைகளை தவிர்ப்பது ஆகிய விஷயங்களில் கட்டுப்பாடுள்ள ஒரு கைதியை போன்றுதான் இந்த உலகத்திலே முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். ஆனால் காபிர்களுக்கோ மனோ இச்சையை நிறைவேற்றுவதில் முழு சுதந்திரம் இருப்பதால் அவர்களுக்கு இவ்வுலகம் சொர்க்கமாகும். எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி. சுவனத்து கனியும் மரநிழலும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறையம இறை அச்சம் உடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனப்பதியின் தன்மையானது அதன் கீழே நீர் அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதன் ஆகாரமும் அதன் நிழலும் நிலையானவை என சூரா ரஅதிலே அல்லாஹ் கூறுகிறான்.
ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். விஷ முறிவுக்கு அஜுவா பேரிச்சம்பழம். அஜுவா பேரித்தம்பழம் சுவனத்து கனியாகும், அதில் விஷ முறிவுக்கு மருந்துண்டு என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் நீதி செலுத்துமாறும் நன்மை செய்யுமாறும் உறவினர்களுக்கு பொருளாதார உதவி செய்யுமாறும் ஏவுகின்றான். அன்றியும் மானக்கேடான காரியங்கள், தீமை, வரம்பு மீறுதல் ஆகியவற்றிலிருந்து தடுக்கின்றான். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக அவன் உங்களுக்கு உபதேசம் செய்கின்றான் என சூரா நஹலிலே அல்லாஹ் அடியார்களுக்கு உபதேசம் செய்கின்றான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவுகிறானோ அதன்படி அமல் செய்து எதை விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு கட்டளை அடிக்கின்றானோ அதை விட்டு தவிர்ந்திருந்து கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். கைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.